ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் சுல்தான். இன்றைக்கி நாம் மகாராஷ்டிரா மாநிலம் ஒஸ்மானாபாதி கருப்பாடுகளை வாங்குறதுக்காக சோலாப்பூர் மாவட்டம் வைராக் என்ற ஊருக்கு வந்திருக்கோம். வாங்க, நம்ம எப்படி என்ன மாதிரி ஆடுகள்லாம் வாங்குகிறோம், எந்த மாதிரி பார்த்து வாங்க போகிறோம், என்ன சைஸில் வாங்க வாங்க இருக்கிறோம், எத்தனை ஆடு வாங்க போகிறோன்றதை எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை பார்க்கக்கூடிய புதிய நண்பர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அது எப்போ அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க நண்பர்களே, நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போய் முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். நான் அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகான வெள்ளாட்டு கடாக்குட்டி. என்னடா இவன் வெள்ளாட்டு கடாக்குட்டின்னு சொல்லிட்டு கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது ஒஸ்மானாபாதி கருப்பு வெள்ளாடுகள், அதாவது நம்ம salem karupu மாதிரி வெள்ளாடுகள். இது பல்லெல்லாம் நம்ம பார்த்து தான் செக் பண்ணி தான் எடுப்போம். இது நாலு பல்லு ஸ்டார்டிங் உள்ள பெட்டையாடு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆடுகளை வந்து தான் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே காட்டில் போய் மேய்ஞ்சிட்டு வரக்கூடிய நல்ல தரமான ஆடுகள். இந்த மாதிரி தரத்தில் ரெண்டு பல்லு தரத்துலேயும் பெட்டை ஆடுகளும் கெடா குட்டிகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். யாருக்காவது ஆடுகள் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய எனது எண்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, உங்களுக்காக நம்ம கூட இருந்து ஆடுகள் வாங்கி தரோம்.
चार है ना? हाँ।
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம ஆடுகளுக்கு ஒவ்வொரு ஆட்டுக்கும் பல்லு பார்த்து நம்மளுக்கு என்ன தரத்தில் பல்லு உள்ள ஆடு வேணுமோ அந்த மாதிரி பல்லுகளை பல்லு உள்ள ஆடுகளை ஒவ்வொரு ஆடுகளாக பிரித்து எடுத்து தான் நம்ம வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆட்டோட பல்லை பாருங்கள், நாலு பல்லு.
चार है ना? हाँ, दो लगाए।
இந்த மாதிரி பெரிய ஆடுகளும் இருக்குது. இது வளர்ப்புக்கும் இருக்குது, கறிக்கடைகளுக்கும் நம்ம வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்காவது கறிக்கடைகளுக்கு பெட்டை ஆடுகள் பல்லு படாத பெட்டை ஆட்டிலிருந்து எட்டு பல்லு சரி பல்லு பெட்டை ஆடுகள் வரைக்கும் நம்ம கறிக்கடைகளுக்கும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வளர்ப்புக்கு சினையாடுகளும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வியாபாரிகள் யாருக்காவது தென் தமிழகத்தில் உள்ள கறிக்கடை வியாபாரிகளுக்கு கறிக்கடைக்கு பெட்டை ஆடுகள் தேவைப்பட்டால் எனது எண்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நாம் சோலாப்பூர் மாவட்டம் வைராகின்ற ஊர்லேருந்து நம்ம வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேரடியாக ஆடு வளர்க்குறவங்க கிட்டே போய் ஆடுகளை செலக்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். செலக்ட் பண்ண ஆடுகளை இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஆடுகளாக வந்து இந்த மாதிரி மிஷினில் தான் நம்ம வெயிட் போடுவோம்.
बाईस के जी ना।
ஏன்னா எலக்ட்ரானிக் மிஷினில் வந்து எல்லாம் இடம் அடிச்சிடுவாங்கன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி மிஷினில் தான் வெயிட் போட்டு செக் பண்ணிக்கிறோம். இந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கிலோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வெயிட் போட்ட ஆடுகளெல்லாம் நம்ம தனியாக பிரித்து விட்ருவோம். அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணிவிடுவோம்.
இந்த தரத்தில் யாருக்காவது கறிக்கடைக்கு வேணும்னா கூட சொல்லுங்கள். கிழட்டாடு வாங்காதீங்க, வயசான ஆடுகளை வாங்கி பேரை கெடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லுக்குள்ளே உள்ள தரத்தில் உள்ள பெட்டை ஆடுகள் கறிக்கடைக்கு தேவைப்பட்டால் எனது எண்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம உங்களுக்காக ஆடுகள் வாங்கி தரோம். நல்ல தரமான முறையில் கூட இருந்து பாதுகாப்பான முறையில் ஆடுகள் வாங்கி கொடுக்குறோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் எனது எண்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.